இவங்களுடைய பெயர் மகா. இவங்க சொந்தமா ஒரு டெய்லரிங் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வர்ற வருமானத்தை வச்சு தான் வீட்டு செலவு, அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய கணவர் வந்து இப்போதைக்கு பிரிஞ்சு போயிட்டாங்க. திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு மாசம்தான் ஆயிருக்குது. இந்த நிலைமையில தான் கணவருக்கும் தனக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமா கணவர் வந்து வேற ஒரு பெண்ணை விரும்பிக்கிட்டு நம்ம மகா கிட்ட ஒழுங்கா குடும்பம் நடத்தாம அந்த பொண்ணு கூடயே பார்த்தோன்னா போயிட்டாங்க. இப்போதைக்கு மனமுடைஞ்சு இதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்களே வேணாம், தான் உண்டு தான் வேலை உண்டு அம்மா உண்டு இப்படியே இருந்துடலாம் அப்படிங்கிற விரக்தியில தான் நம்ம மகா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மகாவுடைய பக்கத்து வீடு தான் சுந்தரி. அவங்க வந்து எப்பொழுதுமே நல்லபடியா பழக்க வழக்கத்துல வந்து இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும்போதுதான் ஃபாரின்ல இருக்கிற அவங்களுடைய தம்பி பாத்திரா இருக்கிறாங்க. அந்த பையன் பார்க்க ஆளு நல்லா வாட்ட சாட்டமா இருந்தா எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பேசுற மாதிரி நம்ம மகா கிட்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பா பேசிக்கிட்டு இருந்திருக்கான். மகாவுக்கு நம்ம அந்த பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த பையன் பேரு குணா. குணாவை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போதைக்கு நல்லா பணம் சம்பாரிச்சு சொந்தமா வீடு கட்டியிருக்கிறாங்க. பேங்க் பேலன்ஸ் அப்படின்ட்டு ஓரளவுக்கு வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி ரொம்ப அழகா அம்சமான ஒரு பொண்ணை தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம குணா இருக்கிறாங்க. குணாவுக்கு மகாவை பார்த்த முதல் பார்வையிலே ரொம்ப பிடிச்சி போச்சு. பரவாயில்லையே, இவ்வளவு அழகான பொண்ணை நம்ம ஊர்ல கூட கிடையாது, நம்ம காலேஜ் படிக்கும் போதும் கிடையாது, நம்ம சொந்தத்திலையும் கிடையாது. இது மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில அமைஞ்சு நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ஆகா ஓஹோன்னு இருக்குமே அப்படின்னு மனசுக்குள்ளாரியே ஏகப்பட்ட கற்பனையை பார்த்தனா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கும்போதுதான் அக்கா சுந்தரி கிட்ட நம்ம மகாவை பத்தி விசாரிப்பாங்க. சுந்தரி அக்காவும் சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுடா, மற்றபடி அந்த குடும்பம் ரொம்ப வசதியான குடும்பம்லாம் சொல்ல முடியாது, பெருசா அவங்கள்ட்ட சொத்து பத்தும் கிடையாது, ஆனா வீட்டுக்கு ஒரே பொண்ணு, அந்த பொண்ணு டெய்லரிங் சூப்பரா பத்தனை பண்ணும், நல்ல வருமானம் இருக்குது, குடும்பத்தை மேனேஜ் பண்ணிக்கிற அளவுக்கு வருமானம் வருது. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது. கணவர் வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணி வேற ஒரு பொண்ணு கூட உறவு வச்சுக்கிட்டு இந்த பொண்ணை அப்படியே பாதியில விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு இந்த பொண்ணு அழுது புலம்பிக்கிட்டு வீட்டிலே இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணை பத்தி ஃபுல் டீட்டெயில் எல்லாத்தையும் பத்தின சொல்றாங்க. நம்ம குணாவும் அக்கா கிட்டே சொல்றாங்க, அக்கா எனக்கு அப்பப்பைக்கு நீங்க கேட்பீங்கல்ல, எப்பதான்டா கல்யாணம் பண்ணிக்குவே, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்பீங்கல்ல, இதே மகா மாதிரி ஒரு அழகான பொண்ணு தாக்கா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த பொண்ணு மட்டும் என் வாழ்க்கையில அமைஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, இந்த பொண்ணை பார்த்த முதல் பார்வையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுக்கா அப்படின்னு அந்த மகாவை பத்தி எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா கிட்டே பார்த்தோன்னா சொல்றாங்க. அக்காவும் சரி, அந்த பொண்ணு அடிக்கடி வீட்டுக்கு வர நேரம்லாம் பார்த்து நம்ம குணாவும் நம்ம மகாவும் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பை அவங்களே உருவாக்கி தராங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் மகாவுடைய குணம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம குணாவுடைய குணமும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு வழியா ஃபோன் நம்பரை வாங்கிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீடு தான். அதனால ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் மகா தன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த சோக கதையெல்லாம் பார்த்தனா சொல்றாங்க. நம்ம குணாவும் சரி அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற விதமா, பரவாயில்ல மகா, உன் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, அவன் மேலதான் தப்பு, இப்ப கூட உனக்கு நல்லதுதான் நடந்திருக்குது. ஒருவேளை அவன் கூட நீ காலம் முழுக்க வாழ்ந்துகிட்டு இருந்த அப்படின்னா இன்னும் உனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்திருக்கும். கண்டிப்பா உனக்கு மறுமணம் கூட பார்த்தனா ஆயிருக்க வாய்ப்பே கிடையாது. இப்ப கூட ஒண்ணுங்கிட்ட போல உன்னுடைய வாழ்க்கையை இப்பையிலேருந்தே நீ ஸ்டார்ட் பண்ணலாமே, உனக்கு இருக்கிற குணத்துக்கு நல்ல பையனா பார்த்தனா அமைவான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மகாவுக்கு ஒரு விஷயம் பார்த்தனா தெளிவா புரியுது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பையன் கிடைச்சாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி அடிக்கடி கொஞ்சுற மாதிரி ஒரு பையன் கிடைச்சான் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு மகாவே தன்னுடைய மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. குணா அவங்க கிட்ட பேசுற ஒவ்வொரு வினாடியும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளார அவ்வளோ ஒரு சந்தோஷம். மகாவும் சரி நம்ம குணா கிட்ட பேசும்போது ஏதோ இழந்து போன ஒரு வாழ்க்கையை மீட்டு கொடுக்கற மாதிரி அவ்வளோ கூடிய சந்தோஷத்துல பார்த்தோன்னா இருந்துகிட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து அக்கா வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. காலையில போன அக்கா சாயந்தரம் தான் வருவாங்க அப்படின்னு நம்ம குணாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்ப இருக்கும்போது தான் மகாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அக்கா வீட்டுல இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்பதான் நம்ம குணா வந்து நம்ம மகா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நான் பெருசா வந்து பார்த்தோன்னா படிக்கல, படிச்சிருந்தாலும் பார்த்தோன்னா அதுக்கு உண்டான வேலையில கிடையாது. நான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன், ஆனா மறுபடியும் பார்த்தோன்னா ஃபாரினுக்கு நான் போக போறது கிடையாது. எனக்குன்னு உண்டான லைஃப்பை நம்ம இங்கேருந்தே நான் என்னால் பார்த்துக்க முடியும். அதனால உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நான் உன்னையவே நான் திருமணம் பண்ணிக்கிறேன். மற்றபடி உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ட்டு மகா கிட்ட சொல்றாங்க. மகாக்கும் இந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. நீங்க எதுக்கும் அம்மா கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு மகாவும் சொல்றாங்க. அக்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல அக்காவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அக்கா வந்து பாத்தீங்கன்னா மகாவுடைய அம்மா கிட்ட சொல்றாங்க. மகாவுடைய அம்மாவும் சரி நம்ம குணாவுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால இந்த பையன் நல்ல பையன், அது மட்டும் இல்லாம வயசு புள்ளைய வீட்டுல எவ்வளவு நாள் வச்சிருக்கிறது, நல்ல பையன் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஏக்கத்துலதான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. அதனால குணா கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்திருக்காங்க. அடிக்கடி அக்காவும் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம குணாவும் பாத்தீங்கன்னா மகாவை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி தனிமையில பார்த்தோன்னா வந்து கூப்பிடுவாங்க. நம்ம மகாவும் பார்த்தீங்கன்னா நம்ம நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு தான் நம்ம குணா ரூமுக்குள்ளாரே பார்த்தோன்னா போவாங்க. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துக்கிட்டு மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் வெளிப்படையா சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ரொமான்டிக் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மகாவே சரி எப்படி பார்த்தாலும் இவரை தானே திருமணம் பண்ணிக்கிறோம், தன்னை ஒப்படைச்சிக்கிறதுல எந்த ஒரு விதத்துலையும் தப்பு கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேருமே சந்தோஷமான முறையில உல்லாசமா இருக்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அடிக்கடி வீட்டுக்கு வர்றதுனால அக்காவும் சந்தேகப்பட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
அக்காவுக்கு தெரிஞ்சா என்ன தப்பு அப்படின்னு முடிவு பண்ணி உல்லாசமான வாழ்க்கையை சந்தோஷமான முறையில வாழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே போனா நாளைக்கு தப்பாயிடும், கல்யாணத்துக்கு முன்னாடியே மாசமானாலும் ஆயிடுவாளே அப்படின்னு முடிவு பண்ணி அக்காவே சரி 4 பெரியவங்களை வச்சு பேசி முடிவு பண்ணி நல்ல நாளா முடிவு பண்றாங்க. நல்ல நாள் முடிவு பண்ணதுக்கு அப்புறமா அழகான முறையில திருமணம் தாம் தூம்னு பார்த்தோன்னா நடத்தி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. மகாவுக்கு இழந்து போன சந்தோஷத்தெல்லாம் கிடைச்ச சந்தோஷத்தோட நம்ம குணாவும் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சு போச்சு அப்படின்னு ரெண்டு பேருமே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க. இதுக்கப்புறமா வெளிநாட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண, வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தான், அந்த வாழ்க்கைய மகா கூட ரொம்ப சந்தோஷமான முறையில வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணி தாறுமாறா உல்லாசமா இருந்து வருஷத்துக்கு ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படின்னு பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஆதரவற்ற மாமியாருக்கு எந்த ஒரு குறையும் விட்டு வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி பண உதவியும் பார்த்தோன்னா செய்ய வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மகாவை பொறுத்தளவுக்கு தன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, முதல் கணவர் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல குணா மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைச்சிருக்கான். அந்த பையன் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க.